புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஆத்மநாத சுவாமி கோவிலில் மார்கழி திருவாதிரை முதல் நாள் திருவிழாவில் மாணிக்கவாசகர் வீதி உலாவில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். ஆவுடையார் கோவிலில் உலக பிரசித்தி பெற்ற ஆத்மநாத சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவில் பாண்டிய மன்னரிடம் முதலமைச்சராக இருந்த மாணிக்க வாசகரால் கட்டப்பட்ட கோவிலாகும். திருவாசகம் பிறந்த திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான இக்கோவிலில் மார்கழி திருவாதிரை திருவிழா நடந்து வருகிறது. முதல் நாள் விழாவை முன்னிட்டு திருவாவடுதுறை இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அம்பலவான தேசிக பரமாச்சாரியார் சுவாமிகள் அருளாணைப்படி திருவாவடுதுறை கட்டளை தம்பிரான் வேலப்ப தேசிகர் முன்னிலையில் கோவிலில் உள்ள ஆத்மநாதர், யோகாம்பிகா உள்ளிட்ட தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜை செய்த நிலையில் மாணிக்க வாசகருக்கு சிறப்பு தீப ஆராதனை செய்து மேல தாளங்கள் முழங்க வீதி உலா நடந்தது. வீதி உலாவில் பக்தர்கள் வீடுதோறும் அர்ச்சனை செய்து வழிபட்டனர். வான வேடிக்கைகளுடன் மாணிக்க வாசகர் வெள்ளி சிவிகை வாகனத்தில் அரிமர்த்தன பாண்டியனாக காட்சி கொடுத்தார். விழா மண்டகப்படி நெய்வேலி நவக்கொடி பிள்ளைமார் வகையரா மற்றும் திருக்கோவில் சார்பில் நடந்தது. அபிஷேக அர்ச்சனைகளை ஆத்மநாதருக்கு நம்பியார்களும் மாணிக்க வாசகருக்கு சிவாச்சாரியார்களும் செய்தனர். வேத மந்திரங்கள், வேத பாராயணம் அத்தியான பட்டர் முன்னிலையில் நடந்தது. விழா ஏற்பாடுகளை தென்மண்டல மேற்பார்வையாளர் முத்துகிருஷ்ணன், கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன், மணியம் ராமன் ஆகியோர் செய்தனர். பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஆவுடையார் கோவில் இன்ஸ்பெக்டர் முத்துச்சாமி செய்தார். விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.